ஸ்ரீராம். என்னோடய யூடியூப் பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எங்கள் வீட்டுக்கிட்ட ஒரு சின்ன ஃப்ளாட் வாங்கினோம். ஒரு 5-6 வருஷம் ஆயிடுச்சுன்னு வச்சிங்களேன். அது வந்து மெயின் ரோட்டில் இருக்கிறதுனால எப்போவுமே அது காலி இருக்காது. உடனே யாராவது வாடகைக்கு வந்துடுவாங்க. அந்த மாதிரி தான் இருந்தது. வந்து முன்னாடி ஒரு பேங்க் மேனேஜர் லேடி இருந்தாங்க. பேங்க்கில் வேலை பார்க்குறவங்க தான் நமக்கு டைரெக்டாக அவங்கள நம்ம கான்டாக்ட் பண்ணாமல் பணம் வந்து அக்கௌண்ட்டில் விழுந்துருங்கனால எங்களுக்கும் அதில் கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் உண்டு. பேங்க் வேலை பார்க்குறவங்களா தான் நல்லாயிருக்கும்ல நாங்கள் யோசிச்சுட்டு இருந்தோம். அவங்க காலி பண்ணிட்டு போனால் டூலெட் போர்டு வச்சோம். என்னோடய கான்செப்ட் என்னென்னா, நாங்கள் ஹிந்து இல்லாதவங்களுக்கு கொடுக்கக்கூடாதுன்ற கான்செப்ட் நான் எப்போவுமே வச்சுருப்பேன். எங்கள் வீட்டுக்காரரும் அதில் உறுதியாக தான் இருப்பார். அதில் என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா 3-4 மாதம் ஆச்சு, ஒருத்தரும் குடி வரல. டூலெட் போர்டு போட்டபடியாக இருக்குது. ஏன்னா அது மெயின் ரோட்டில் இருக்க வீடு, சின்னதோ பெருசோ ஒரு நான் உடனே வந்து ஆக்குப்பை ஆகிடும்னு நினச்சா நம்மளுக்கு வந்து வேறு கமிட்மெண்ட் இருக்குது. அதில் வாங்கின லோன் அடைக்கிறதுக்கு நம்ம அந்த மெயின்டெனன்ஸ் அந்த ரெண்ட்டை தான் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கோங்கும்போது வந்து என்னடா அது நம்ம கை விட்டு போடுற மாதிரி இருக்குது, கஷ்டமாக இருக்கேன்னு நாங்கள் யோசிச்சுட்டு இருந்தோம். யோசிச்சுட்டு இருக்கும்போது இப்படியே ஒரு 3-4 மாதம் ஆகிடுது. இதுக்கு நடுவில் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் இருக்க ஏரியாவில் வந்து எம்பி வந்து ஹிந்து இல்லாதவர் தான். அதனால் அவங்க ஆளுங்க எல்லாம் நிறைய பேர், பாதி பேர் வந்து கிட்டத்தட்ட இந்த இடத்துக்கு வந்து எஸ்டாப்ளிஷ் ஆகிட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து நம்ம ஆள் இருக்கான் எம்பியா பார்த்துக்குவோம் அப்படின்ற மாதிரி ஒரு தாட் இருக்கிறதுனால அவங்கெல்லாம் வந்துட்டாங்க. வந்துட்டதுனால இவங்கெல்லாம் மாற்றி மாற்றி ஃபோன் பண்ணுறாங்க. ஃபோன் பண்ணி எங்கள் வீட்டுக்கார நம்பருக்கும் எனக்கும் ஃபோன் பண்ணி டூலெட் போர்டு இருக்குல்லன்னு சொல்லி கேட்குறாங்க. கேட்கும்போது பேர் என்னன்னு நான் கேட்பேன். கேட்டோன்னே அவங்க பேர் சொல்லுவாங்க இல்லையா, நம்மளுக்கு தெரியும் இல்லையா ஹிந்து பேர் இல்லைன்ட்டு. உடனே நான் வந்து இல்லைங்க, நாங்கள் நான்வெஜ்க்கெலாம் விட மாட்டோம், வெஜிடேரியன் தான் விடுவோம்னு சொல்லிடுறது. ஏன்னா நாங்கள் நான்வெஜ் சாப்பிட்றவங்க தான், நான் வெஜிடேரியன் வெஜிடேரியன் எல்லாம் ஒன்று தான். இருந்தாலும் அவங்கக்கிட்ட போய் உங்களுக்கு விட மாட்டேன்னு சொன்னால் நல்லா இருக்காதுங்கனால இப்படி பாலிஷாக சொல்லி அதை முடிவு பண்ணிட்டோம். இதில் என்ன பார்த்தீங்கன்னா, இதுக்கு நடுவில் என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா, அந்த கரையாக இருக்குது பாருங்கள். அது என்னாச்சு, வீட்டில் மனுஷால் இருந்தால் அவங்க ஏதோ நோட்டீஸ் பண்ணிகிட்டு இருப்பாங்க, துடைக்கும் போது கிடும்போது கண்ணில் ஆப்பிடும், நம்மளுக்கு இன்ஃபார்ம் பண்ணுவாங்க, நம்ம மருந்து அடிக்கலாம். யாரும் இல்லாதனால நாங்களும் கவனிக்காம விட்டோம். கரையான் உள்ளே பூந்து உள்ளே இருந்த ஷெல்ஃபில் இருந்த வுட் ஒர்க்கு, கதவு கிதவு எல்லா வுட் ஒர்க்கையும் மொத்தமாக காலி பண்ணிடுச்சு. காலி பண்ணோடனே அது ஒரு 50,000 அறுபதாயிரம் செலவு. எல்லாம் சேர்த்து இந்த வாடகை போனது இது அது இது எல்லாம் சேர்த்து, அப்புறம் வந்து இந்த பறவைகள்லாம் எல்லாம் உள்ளே கொஞ்சம் கதவு கேப் திறந்துருந்தால் போதும், கிச்சனில் எங்கேயாச்சும் உள்ளே பூந்து முட்டை போட்டு அதில் கூடு கட்டி ஒரே கலீஸ் பண்ணி அதை க்ளீன் பண்ணுறது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஒரு 1.5 லட்ச ரூபா எக்கச்சக்கமாக செலவாகி போச்சு. அப்புறம் ஒரு ஸ்டேஜில் இவர் என்ன பண்ணிட்டார், எங்கள் வீட்டுக்காரர் இன்னும் கொஞ்சம் டெம்ப்ட் ஆகி, என்ன நம்ம அவங்களுக்கு தான் வாடகைக்கு விட்ற மாதிரி இருக்குமோ அப்படின்ற மாதிரி இவர் சொன்னார். நோ நோ நோ, நம்ம அப்படிலாம் விட முடியாது, நம்ம ஹிந்துஸ்க்கு தான் விடணுங்கிட்டு நான் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்தேன். கடைசியில் என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா, போன மாதம் வந்து எங்கள் ட்ரெஷர் யாருன்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் ஃப்ளாட்டில் வந்து ஒரு நார்த் இண்டியன் தான், நல்ல மனுஷன். அவர் வந்து ஒரு லிஸ்ட்டு போட்டு வாட்ஸ்அப்பில் வச்சுருந்தார், யார் யாரெல்லாம் ஒரு வருஷ கணக்கெலாம் மெயின்டெனன்ஸ் கட்டாமல் இருக்காங்க ஃப்ளாட்லன்னு சொல்லிட்டு ஒரு லிஸ்ட்டு.
மாதம் மெயின்டெனன்ஸ் வந்து 2000 ரூபாய். ஒரு வருஷம்னா கிட்டத்தட்ட 24,000 வருது. அந்த பணத்தை யார் யாரெல்லாம் கட்டலன்றதை ஒரு லிஸ்ட் அனுப்பிச்சிருந்தான்னு பார்த்தா, அந்த ஹிந்து அல்லாத ஒருத்தர் இருக்கார். அவர் வந்து ஒரு வருஷக்கணக்கில் பணம் கட்டலைங்க. இந்த மாதிரி ஆளுங்களெல்லாம் நம்ம வாடகைக்கு விட்டா என்ன ஆகுறது? அதனால் நாங்கள் அதில் இருக்கவங்க எல்லாருமே என்ன கெட்டவங்கன்னு சொல்ல, நல்லவங்களும் 50% இருக்கலாம், இல்லாட்டி ஒரு 20% 30% இருக்கலாம். எல்லாம் இல்லாமல் இருக்க மாட்டாங்க. கடைசியில் பார்த்தீங்கன்னா ஒரு 70% இந்த மாதிரி ஆளுங்க தான் இருக்கிறாங்க அந்த குரூப்பில். அதனால் வந்து நம்ம உஷாராக நம்ம இருந்துக்கணும், அவ்வளோதான். அது நான் ஒரு வகையில் பார்த்தா பணம் போனாலும் போயிட்டு போகுதுன்னு ஒரு ஸ்ட்ராங்காக ஒரு முடிவு எடுத்தேன் பாருங்கள். முடிவு எடுத்தோம். அது வரைக்கும் ஓகே அப்படின்ற மாதிரி ஒரு ஹாப்பி இருக்குது எனக்கு. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.